இந்த ஹேட்டை எந்த அளவுக்கு என் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றிருக்குன்னு பாருங்கள் ஒரு டைம் தாங்க நான் அப்ளை பண்ணேன் என்னுடைய எல்லா முடியும் நல்ல கருகருன்னு மாறிடுச்சு அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இதுக்கு மெயினே டிகாஷன் தாங்க இந்த டிகாஷனை மட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நூற்றுக்கு இரநூறு சதவீதம் ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இதில் தேவையான முக்கியமான ஒரு பொடி என்ன அப்படின்னு தான் நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் டை ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு முக்கியமான ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ண போகிறோம் இதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம் இந்த டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஒரு இரும்புக் ஒன்று வச்சுக்கலாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கே நீங்கள் இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் வேறு எதுவும் பயன்படுத்தாதீங்க நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு டம்ளர் நான் அரை டம்ளர் நான் சேர்த்துக்கிறேன் கண்டிப்பாக ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கோங்க ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வந்து வேணும் அதனால் இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு இலையை வந்து சேர்க்க போகிறோம் நம்ம முடிக்கி நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய அதனால ஹெல்த்தியாக கொடுக்கக்கூடிய ஒரு இலை அது என்ன அப்படின்னா வெற்றிலைங்க நல்லா அந்த ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையாக வாங்கிக்கோங்க வாங்கிட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க இது நம்ம வீட்டிலேயே பறிச்சது அதனால் பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த வெற்றிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு பயன்படுத்துங்க இது அப்படியே நம்ம இது எல்லாத்தையுமே அப்படியே கிள்ளி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன் இந்த வெற்றிலையை சேர்த்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு சளி பிடிக்காது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் ஒன்றுமே உங்களுக்கு பண்ணாதுங்க அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் எல்லாத்தையும் நம்ம கிள்ளி போட்டாச்சு இந்த வெற்றிலை வந்து நல்லா வேகணும் இதில் அதனால தான் நம்ம தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம் இது கூடவே இன்னும் ரெண்டு பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம் அடுத்து நம்ம இதில் வந்து டீ தூள் நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் ஆட் பண்ணிட்டோம் அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளம்பழத்தோட பழத்தோட தாங்க இந்த மாதிரி காஞ்சி நம்ம தூக்கி போடுறத எடுத்து வச்சுருந்தோம்னா ஈஸியாக நம்ம ஹேர் டைக் யூஸ் பண்ணிக்கலாம் அதனால் இந்த மாதிரி ஒரு பழத்தோட தோல்கள் கூட அவசியம் இல்லை ஒரு பாதி பழத்தோட தோல்கள் தான் நான் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் வந்து வெற்றிலை சேர்த்துருக்கோம் டீ தூள் சேர்த்துருக்கோம் ப்ளஸ் வந்து இது சேர்த்துருக்கோம் இது மாதுளம்பழத்தோட தோல்கள் இது எல்லாமே நல்லா நமக்கு வேகட்டும் வெற்றிலையும் நீங்கள் வந்து ஒரு பத்து வெற்றிலையாக தான் தாராளமாக சேர்த்துக்கோங்க நான் வந்து ஒரு நாலஞ்சு வெற்றிலை தான் சேர்த்துருக்கேன் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம் அதனால ஒன்றுமே கிடையாது கொதிக்க கொதிக்க நமக்கு வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும் இந்த மாதளம் இடத்துல தோழில் ஆட் பண்ணாலே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நல்லா நமக்கு கலர் கொடுக்கும் அப்படின்ட்டு இந்த வெற்றிலையும் சேர்க்கும்போது நல்ல ஒரு மனம் இருக்குது இப்போ இதிலேயே இன்னும் ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா வந்து கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது துளசி இலைங்க இந்த மாதிரி துளசி இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக நீங்கள் இந்த ஹே வந்து சேர்த்துக்கோங்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த வெற்றிலையும் இலையும் சேர்ந்துச்சின்னா நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பண்ணாது நிறைய பேர்த்துக்கு வந்து டை அப்ளை பண்ணால் உடனே தலைவலி வந்துடும் அதனாலயே அவங்க யோசிப்பாங்க அப்ளை பண்ணுறதுக்கு பெரும்பாலும் நான் கூட அப்படி தான் ஆனால் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு வந்து எந்த விதமான தொல்லையுமே பண்ணாது இது நல்லா இன்னும் வேகட்டும் வெந்து இதனுடைய சாரெல்லாம் இதில் இறங்கி வரும்பொழுது நமக்கு சூப்பராக இருக்கும் கம கமகமகம மனம் அப்படி இருக்குங்க அதேமாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும் நல்ல இந்த மாதுளம்பழத்தோட தோள்கள் வந்து நல்லா வெந்து வரணும் அது வேக வேக நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும் இப்பயே பாருங்கள் அதனுடைய கலர் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை மட்டும் நம்ம சேர்த்து இந்த டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் வேற எந்த பொடியும் நம்ம இதில் சேர்க்க போகிறதில்லைங்க நிறைய பேர்த்துக்கு அந்த பொடியை வந்து ஆட் பண்ணோம்னா கலர் கிடைக்க மாட்டேனது பிளாக் கலராக மாற மாட்டேனது அப்படின்னு சொல்கிறீங்க ஆனால் இப்போ நான் உங்களுக்கு இந்த மெத்தடில் இதை வந்து ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பொடி வந்து கரு கரு கருன்னு கரு கருன்னு மாறி வருது அப்படின்ட்டு நமக்கு இந்த டிகாஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் இப்போ பாருங்கள் இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க அதோடய இலையோட கலர்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு வெற்றிலெலாம் கருப்பாகவே மாறிடுச்சு பாருங்கள் கண்டிப்பாக நீங்கள் டீ தூள் சேர்த்துக்கோங்க ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் கூட டீ தூள் சேர்த்துக்கலாம் டீ தூளும் காஃபி பவுடரும் வேணா தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நான் காஃபி பவுடர் வந்து இதில் சேர்க்கலங்க நான் சேர்க்குறேன் எப்போ சேர்க்குறேன்றதை மட்டும் சொல்கிறேன் நல்லா பாருங்கள் கொதிச்சு வெந்து வருது இந்த மாதிரி நமக்கு வேகணும் நல்லா வேக விட்டுருங்க அதனாலதான் நம்ம ஒன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க சொன்னது இப்போ நம்ம இதில் ஒரே முக்கியமான ஒரு பொருளை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ரொம்ப அதிகமாக வேணாம் ஒரு அளவுக்கு சால்ட் மட்டும் இந்த டிகாஷனில் நம்ம சேர்த்துக்கலாம் நல்லா கொதிச்சிருச்சு திக்காக மாறிடுச்சு பாருங்கள் இந்த டிகாஷன் மட்டுமே போதுங்க நம்ம முடிய வந்து கருகருன்னு மாற்றி தரத்துக்கு இதை மட்டுமே நீங்கள் ஸ்ப்ரே பாட்டரில் ஊற்றி உங்கள் ஹேரெல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டால் போதும் நல்லா கருகருன்னு மாற்றிடும் உங்கள் ஹேரை ஒயிட் ஹேரெல்லாம் நல்லா டார்க்காக பிளாக்காக மாறிடும் இந்த டை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க அந்தளவுக்கு தான் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் எந்த டைலையுமே கிடைக்காத ஒரு ரிசல்ட்டை வந்து இதில் பார்க்க போறீங்க உங்களுக்கு நானும் காட்ட போகிறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா கொதிச்சிருச்சு செம்ம ஸ்மெல்லுங்க நீங்கள் எந்த டைமில் வேணாலும் இதை அப்ளை பண்ணலாம் நைட்டில் கூட இந்த டையை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது அதுக்காக சொல்கிறேன் இளநரைகளுக்கு இது ஒரு நல்ல டானிக் அவங்க ஹேர்லேர் ரெகுலராக இதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த இளங்கரைகள்னால் இருக்கிற இடம் கூட தெரியாதுங்க அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும் இந்த டையே இப்போ நல்லா கொதிச்சிருச்சு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் அது வரைக்கும் அப்படி இருக்கட்டும் இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு இதை நம்ம நல்லா பிடிஞ்சு எடுக்க போகிறோம் இந்த மாதிரி தான் இருக்கணும் பாருங்கள் எப்படி இருக்கு நல்லா கருக்கருன்னு இப்போ நீங்கள் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி போட்டு வாட்டி கட்டி நல்லா அழுத்தி விட்டு எடுக்கணுங்க கொஞ்சம் வடிகட்டும் பொழுது கொஞ்சம் சலாடை வந்து கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ரொம்ப சின்னதாக எடுத்திங்கன்னா படியாது உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்ருங்க எப்படி வந்துருக்கோம் நல்ல மழத்தோடய தோள்கள் வந்து நல்லா வெந்திருந்தால் தான் இந்த மாதிரி நமக்கு நல்ல ஒரு திக்கான ஜூஸ் கிடைக்கும் இப்போ நம்ம எல்லாத்தையும் படிச்சிட்டோம் இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை ஏதாவது செடி இந்த மாதிரி இடங்களில் நம்ம போட்டுடலாம் இதை வந்து இன்னொரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்படியும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு நல்லா கருக்கு இருக்கிறன்னு வந்திருக்கு பாருங்கள் இப்போ நமக்கு ஸ்ட்ராங்கான சூப்பரான ஒரு எஃபெக்டிவான டிகாஷன் ட்ரீயாச்சு இது அப்படி இருக்கட்டும் இப்போ அதே இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன் கண்டிப்பாக இரும்பு கடாயிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் இப்போ நம்ம இதில் ஒரு பொடி மட்டும் சேர்க்க போகிறோம் அது என்னன்றதை பார்க்கலாம் இது என்ன அப்படின்னா கரிஞ்சீரக பொடிங்க ஆல்ரெடி இந்த கரிஞ்சீரகத்தை நல்லா வருதுட்டேன் வறுத்துட்டு நல்லா வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் அந்த பொடி தான் இந்த பொடியை மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சிரக பொடியை வந்து நான் எடுத்துக்கிறேன் அவ்வளவுதான் இதில் சேர்க்கறது இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அது போட்டால் நமக்கு வந்து முடி வந்து கருப்பாகவே மாற மாட்டேங்குதுன்னு அப்படி நிறைய பேர் சொல்கிறீங்க அந்த பொடியை தான் ஆட் பண்ணி நம்ம பிளாக்காக சேஞ்ச் ஆக்க போகிறோம் சூப்பராக சேஞ்ச் ஆக போகுது பாருங்கள் அது என்ன அப்படின்னா மருதாணி பொடிங்க இந்த மருதாணி பொடி கரிஞ்சிரகம் இது ரெண்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம் நீங்கள் பொடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இலையாக கூட நீங்கள் எடுத்து அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க நான் வந்து பொடி இருக்கிறதுனால பொடியை வந்து யூஸ் பண்ணிட்டேன் இந்த மருதாணி பொடி நீங்கள் கடையில் வந்து பார்த்து வாங்கணும் அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும் இல்லைன்னா நமக்கு முழுமையான ரிசல்ட் வந்து கிடைக்காது கலர் கிடைக்காது வேறு ஒன்றும் இல்லை மருதாணியை நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில் வந்து என்ன கலர் கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னா ஒரு மெரூன் கலர் டார்க் ரெட்டிஷ் ப்ரவுன் அந்த மாதிரி கலர் தான் கிடைக்கும் ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து கிடைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பிகாஷனையும் உள்ளே ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த டையை வந்து நீங்கள் ஓவர் நைட் வைக்கணுன்ற அவசியமே இல்லை அப்படி வச்சாலும் தவறும் இல்லை தாராளமாக வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் மட்டும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சோம்னா சூப்பராக நமக்கு ஹேரில் அந்த கவர் பிடிக்கும் அதுக்காக நான் சொல்கிறேன் நல்லா கலந்து விட்டுடலாம் அவ்வளோதாங்க நாங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை நமக்கு டை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு விளையாடுப்பில்லாம் வச்சு நம்ம சூடுபடுத்துகிறோன்ற அவசியமே இல்லை ஏன்னா ஆல்ரெடி நம்ம எதுக்காக சூடுப்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சளி தொலைகள்லாம் இருக்கிறவங்க சூடு பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் குளிர்ச்சிட்டு நினப்பீங்க நினைப்பீங்க நீங்கள் வந்து குளிர்ச்சி நிறைய பேர் நினைப்பீங்க ஆனால் இந்த மொத்தல நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு எதுவுமே பண்ணாது ஏன்னா எதுவுமே பண்ணாத அளவுக்கு நம்ம இதில் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம் அதுக்காக சொல்ல வரேன் இப்போ பாருங்கள் நல்லா வந்து நமக்கு டார்க் கலரில் செஞ்சு பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணினேன் எப்படி பாருங்கள் கலர் இன்னும் கூட நல்லா டார்க்காக பிளாக்காக மாறிடும் நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டோம்னா அவ்வளோ நேரம் விடுன்னு கூட இருக்கல ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதும் உங்கள் ஹேரில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் முக்கால்வாசி நீங்கள் கரிஞ்சிட வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க டேரெக்டாக நம்ம டிஃபார்ஷன் ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள் செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊற்றி விடலாம் போதும் இது அப்படியே இருக்கட்டும் ஹேரில் தேவைப்பட்டால் நம்ம அப்ளை கூட பண்ணிக்கலாம் இது வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது அதனால நான் போதும் வச்சாச்சு இப்போ நல்லா வந்து இந்த இதில் பண்ணுற மாதிரி அயன் கடாயிரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம் இந்த மாதிரி நல்லா காற்று போகாத போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் அப்படியே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் இருக்கட்டும் அப்புறம் பார்க்கலாம் இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக மாறி இருக்கு பாருங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க மருதாணிப்பொடி இந்தளவுக்கு நமக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குமா அப்படின்ட்டு நம்ம இதில் சேர்த்துருக்கிறது அந்த பொருள்கள்லாம் நீங்களும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னால் இந்த மாதிரி நமக்கு கலர் வந்து கிடைக்கும் இப்படி இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்படியே கம்மம் மாதிரி முடியலை விட்டுங்க அந்த அதாவது மருதாணி பொடியோட கலரும் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஒரு பிளாக் ஆக்கி தரத்துக்கான பொருள்கள் தான் சேர்த்துருக்கோம் அதுவும் சேர்த்து நமக்கு செம்ம கலர் கிடச்சிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆக்கி கொடுத்துருக்குன்னு அதை பாருங்க பா செமையாக பிளாக்காக மாதிரி இருக்குது மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்குது நம்ம கையில் தொடுறதுக்கே அப்படி இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஒரு சூப்பரான ரிசல்ட் தாங்க உங்களுக்கு தரும் டை கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் வந்து இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள் இது என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் நான் காட்டுறேன் இப்போ கரு கரு அறுக்குன்னு மாறி இருக்கு பாருங்கள் என் முடி அவ்வளோ வெள்ளை முடி எனக்கு இருக்கும் அது எல்லாமே நல்லா டார்க்காக பிளாக்காக மாறிடுச்சு இப்போ வாங்க இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன் இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்போ அது ட்ரை ஃபுல்லாக நம்ம ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு இப்போ இதை வந்து ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன் அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் அப்படியே விட்டுடலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் நார்மல் வாட்டரில் பண்ணால் போதும் நீங்கள் வந்து ஷாம்பூ சிங்கக்காய் யூஸ் பண்ணால் நல்லா வந்து உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கிறது தான் அப்படியே போய்டும் அதனால் கண்டிப்பாக ஒரு மூணு நாள் கழிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாம்பூ வாஷ் பண்ணிக்கோங்க தாராளமாக பண்ணிக்கலாம் போகாதப்ப உங்களுக்கு கலர் நல்லா உங்களுக்கு பிடிச்சிரும் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும் எந்த ஒரு அழுக்குகளும் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் டையை வந்து ஹேர்லேயே அப்ளை பண்ணணும் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க அப்படின்னா நல்லா க்ளவுஸ் போட்டு இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அஞ்சே மாதத்தில் உங்கள் முடி வந்து நிறைய முடிகளே இல்லாத முடியா மாறிடும் ஃபுல்லாக வெள்ளத்தலையாக இருக்குன்னா கூட தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அது மட்டும் இல்லை ஆண்கள் வந்து மீசை ஆடி அவங்களுடைய முடிக்கும் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம் அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ இதை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன்